ஆயிரம் செவிகள் திறக்கும், ஆயிரம் கண்கள் விழிக்கும், ஒரே அணு அசைய ஆயிரம் கதைகள் பிறக்கும். அக்டோபர் பதினெட்டு, பத்தொன்பது, இருபது தேதிகளில் பிற்பகல் ஒன்று முப்பது மணிக்கு சுழல் நமது கலைஞர் தொலைக்காட்சியில்.
நீ என் மேல வச்சிருந்தது லவ்வே இல்ல, நான் உன்னை டார்ச்சர் பண்ணதுனால வந்ததுன்னு நீ சொன்னப்போவே நான் சுக்கு நூறா உடைஞ்சு போயிட்டேன்டா. அப்படின்னா ஒவ்வொரு நாளும் என்ன லவ் பண்ற மாதிரி நீ பொய்யா நடிச்சிட்டு இருந்திருக்க. அப்புறம் எப்படிடா நீ சொல்றதெல்லாம் நான் உண்மைன்னு நம்புறது?
ஐயோ ரம்யா, நான் அன்னைக்கு இருந்த சூழ்நிலை அந்த மாதிரி, அதான் உன்கிட்ட அப்படி சொன்னேன்.
ஓ, அப்படின்னா நீ என்ன உண்மையாதான் லவ் பண்ண, அப்படிதானே? சரி, அப்புறம் எதுக்கு உண்மையா லவ் பண்ண பொண்ண வேண்டான்னு சொல்லிட்டு வேற ஒருத்தி கழுத்துல தாலி கட்டின? ஆ, சொல்லு சொல்லு சரவணா,
எல்லாத்துக்கும் காரணம் ஓ.
ஏன் நிறுத்திட்ட? சொல்லு, எல்லாத்துக்கும் காரணம் என்ன சொல்லுடா.
ஆமா ரம்யா, எல்லாமே ஏன் தப்பு தான். எல்லாத்துக்கும் நான் தான் காரணம். காதலை விட காசு தான் எனக்கும் என் குடும்பத்தோட எதிர்காலத்துக்கும் முக்கியம்னு பட்டுச்சு. அதான் அப்படி ஒரு முடிவெடுத்தேன். போதுமா? நீ சொன்ன மாதிரியே நான் உனக்கு மோசமானவன் தான், கெட்டவன் தான், நம்பிக்கை துரோகி தான். விடு. ஆனா உன்னை பத்தி நான் யார்கிட்டையும் தப்பா சொல்லல ரம்யா. அதை நம்புறதா வேணாங்கிறத நீ ஏன் முடிவு பண்ணிக்கோ.
பரவாயில்ல, இப்பவாது உன் வாயில இருந்து உண்மை வந்துச்சு, அதுவே எனக்கு போதும். இனி என் லைஃப்ல எதுக்காகவும் என் முன்னாடி வந்துடாத. உன் முகத்தை பார்க்கவே எனக்கு பிடிக்கல. Good bye.